ஓம் சாய்ராம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும், கடன் ஒழிய வேண்டும், உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி அடைய வேண்டும், மற்றவங்க மதிக்கிற மாதிரி நீங்களும் பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அஷ்டலட்சுமி நினைத்து இந்த தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றினா போதுங்க, உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் இருக்குங்க. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் அப்படின்னு இருக்கவே முடியாது. இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் மூல காரணம்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க பணம். இந்த பணம் வந்து அதிக அளவில் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாவிட்டாலும் பிரச்சனை. இப்போ இருக்க காலகட்டத்தில் இஎம்ஐ இல்லாத மனிதன்னு யாருமே கிடையாது. இவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வரக்கூடிய இந்த பணத்தட்டுப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக நீக்குவதற்கு இந்த விளக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பலன் தருங்க. எதற்காகனா உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி அடைய வேண்டும் என்றால் அந்த பணத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய மகாலட்சுமி, குபேரர், சுக்கிரர் போன்ற கடவுள்களின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். சில பேருக்கு ஜாதக ரீதியாகவே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் நீங்கள் மகாலட்சுமி தாயாரிடம்தான் சரணாகதி அடைய வேண்டும். அப்படி நீங்கள் மகாலட்சுமி தாயாரோட சரணாகதி அடைந்து மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருளை பெறுவதற்காகவும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். சரிங்களா? இந்த தீபத்தை தினமும் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. உங்களால் தினமும் ஏற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை மட்டுமாவது ஏற்றலாங்க. சரிங்களா? இந்த தீபத்தை மாலை நேரத்தில் தான் ஏற்றணுங்க. இதுக்கு வந்து இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8 அகல் விளக்குகள் வேணுங்க. முடிஞ்சால் புதுசாகவே ஒரு 8 அகல் விளக்குகள் வாங்கிங்க. இந்த 8 அகல் விளக்குகளுக்கும் சுத்தமான பசுனை ஊற்றி கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக தேவைப்படும் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பசுனை. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி தாங்க இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பஞ்சு திரி வந்து எப்படின்னா நார்மல் பஞ்சு திரி போகிற பொருள்ல இந்த பஞ்சு திரியை மஞ்சள் இருக்கு பார்த்தீங்கன்னா, மஞ்சளை கொஞ்சோண்டு தண்ணியில் நனைச்சிட்டு அதில் வந்து இந்த பஞ்சு திரியை போட்டு நனைச்சிட்டிங்கன்னா அந்த பஞ்சு திரி வந்து மஞ்சள் கலராகுங்க. இதை எடுத்து காய வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த திரியை தான் நாம வந்து இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா சாயந்தர நேரத்தில், வெள்ளிக்கிழமை சாயந்தர நேரத்தில் உங்கள் வீட்டில் வந்து எப்பவும் போல விளக்கு எல்லா விளக்கும் ஏற்றிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக இந்த 8 அகல் விளக்கிலும் சுத்தமான பசுனை ஊற்றி இந்த மஞ்சள் கலந்த பஞ்சுத்திரியை போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றணுங்க. சரிங்களா? எதற்காக இந்த மாதிரி ஒரு விளக்கேற்றுறோம் பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய நெய் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியது. மஞ்சள் அப்படி வந்துங்கிற ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமான பொருளாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது குரு பகவானுக்கு உரியதாக கருதப்படுகிறது. அதே போல நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறது அனைத்து தெய்வங்களுக்கும் உரியதாக திகழ்கிறது. ஸோ இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றும் போது அந்த மகாலட்சுமி தாயாரின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் ஒவ்வொரு தீபத்தை நீங்கள் ஏற்றும் போதும் வரலட்சுமி வரலட்சுமி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் ஏற்றணுங்க. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் ஒவ்வொரு தீபத்தை ஏற்றும் போதும் வரலட்சுமி வரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டே ஏற்றணும். இப்படி நீங்கள் 8 தீபங்களையும் வரலட்சுமி வரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டே ஏற்றினீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து அஷ்டலட்சுமிகளும் உங்கள் வீட்டிற்குள் வந்து விடுவார்கள். சரிங்களா? சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா 8 தீபங்களும் ஏற்ற முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இரண்டே இரண்டு தீபங்களில் மட்டுமாவது ஏற்றணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் படத்துக்கு முன்பாக அந்த விளக்கு வந்து வடக்கு பார்த்த மாதிரி ஏற்றணுங்க. சரிங்களா? அப்படி வந்து பூஜை அறையில் வந்து ஏற்ற முடியாதுங்க அப்படிங்க உங்கள் வீட்டு நிலைவாசலின் உள்புறம் வடக்கு பார்த்தவாறு ஏற்ற வேண்டும். சரிங்களா? அந்த தீபத்தோட திரி வந்து வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 வழி சொல்லியிருக்கேன். ஒன்று 8 தீபங்கள் ஏற்றலாம், அல்லதுன்னா ரெண்டே ரெண்டு தீபங்களையாச்சும் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக வடக்கு பார்த்தவாறு ஏற்ற வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் உள்புறம் வடக்கு பார்த்தவாறு ஏற்ற வேண்டும். இப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவதன் மூலமாக மகாலட்சுமி தாயார், குபேரர், சுக்கிரர் போன்ற அனைவரின் அருளையும் பெற்று பணவரவு உங்கள் வீட்டில் வந்து அதிகரிக்குங்க. இது கண்கூடாகவே நீங்கள் பார்க்கலாம். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும். இந்த எளிமையான தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெறுங்க. அந்த மகாலட்சுமி தாயாரோட அருளும் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் அந்த சுக்கிர பகவான் குபேரரோட அருளும் கிடைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் நீங்கி நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் சரி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் திருப்பி கொடுத்துருவீங்க. நல்ல மாற்றம் வந்து விரைவிலேயே உங்கள் கண்கூடாகவே தெரியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீபம் தான் இது. கண்டிப்பாக இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் தீருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.